அதாவது இந்த மூலவர் வந்து ரங்கநாத பெருமாள்னு பேர். இந்த மூலவர் முதலாம் மகேந்திர காலம் காலத்தில் கட்டப்பட்ட ஸ்தலம் இது. குடைவார கோவிலாக இந்த கோவில் இருக்குது. இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தியான பெருமாள். இந்த பெருமாளும் தாயார் சன்னதி பின்னாடி ஒரு துர்க்கை அம்மனும் இருக்கா. அந்த துர்க்கையும் அந்த பெருமாளும் ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட விக்கிரகங்கள். அந்த துர்க்கைக்கு வந்து சங்கு சக்கரம் கிடையாது, பிரயோக சக்கரம் தான் உண்டு. எந்த ஸ்தலத்திலுமே மகா துர்க்கைக்கு பிரயோக சக்கரம் கிடையாது. இந்த கஷேத்திரத்தில் மட்டும்தான் அந்த துர்க்கைக்கு பிரயோக சக்கரம் உண்டு. அது இல்லாமல் இந்த ரங்கநாத பெருமாள் ராஜா தேசிங்கிடத்துல நேரில் பேசி பேசும் பெருமாள் அப்படின்ற பேர் வாங்கியிருக்கார். ராஜா தேசிங் வந்து தான் ஆட்சி செய்த இந்த காலங்களில் அவர் வெளிநாடுங்களுக்கு பயணம் மேற்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு போருக்கு போகிறதா இருந்தாலும் இந்த பெருமாள் இடத்துல பேசி உத்தரவு வாங்கின்னு தான் போவார். அப்படி ஒரு நாள் அவர் போருக்கு போகிறச்சு அவருடைய ஜென்ம தினம்ன்றது ராஜாவுக்கு தெரியல. அதை பெருமாள் வந்து நேரில் சொல்லியிருக்கார், இன்னைக்கு உன்னுடைய ஜென்ம தினம், நீ போருக்கு போகக்கூடாது அப்படின்னு. அதை மீறிய ராஜா நான் இந்த போருக்கு போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால பெருமாள் தன்னிடத்துல பேச மாட்டேன்னு முகத்தை திருப்பி வச்சுருக்கார். சாதாரணமாக ரங்கநாதர் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு கிழக்கு பக்கமாக இந்த பக்கம் ஜனங்களை பார்க்குற மாதிரி தான் முகம் இருக்கும். நம்ம சேத்திரத்தில் மட்டும் பெருமாள் முகத்தை மேலே தான் பார்த்துட்டு இருப்பார். அது மாத்திரம் இல்லாமல் இரண்யகசிபு மகனான பிரகலாதனுக்கு இந்த சேத்திரத்துல தான் சனீஸ்வர தோஷம் நீங்கினதா ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி பெருமாளுக்கு இடது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வராக பெருமாள் இருக்கா மாதிரி இந்த சேத்திரத்துலேயும் வராக பெருமாள் உண்டு. அந்த வராகர் வந்து பழைய மாணிக்கங்கள்லாம் கீழே வச்சு பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப சக்தி வாய்ந்த வைடூரியங்கள்லாம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதன் மேலே அந்த வராகர் பிரசித்தி பெற்றதா ஒரு ஐதீகம் உண்டு. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சன்னதிக்கு வலது பக்கத்தில் வரதராஜ பெருமாள் இருக்கார். மூலவர் ரங்கநாயகி தாயார். இந்த கலியுகத்தில் வந்து பெருமாள் நிறைய இந்த ஊனமுற்றவர்கள், அதே மாதிரி உடல்நிலை சரியே இல்லாதவர்கள்லாம் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கெல்லாம் இங்கே அந்த குறைகள் நீங்கினதா ஒரு ஐதீகம் உண்டு. ரொம்ப பிரசித்தி பெற்ற ரங்கநாத பெருமாள்.